தெய்வம் அருள் வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதற்குண்டான ஒரு வழிமுறைகளை உங்களுக்கு நான் சொல்றேன். எனக்கு தெரிந்தது என்னுள் ஆடும் என்னுடைய குலதெய்வம் எனக்கு கொடுத்த வழிமுறைகளை உங்களிடம் உங்கள் குலதெய்வம் உங்களுக்குள் இறங்க நான் ஒரு வழி சொல்கிறேன். அதனை செய்து பாருங்கள். உங்கள் குலதெய்வம் உங்களிடம் வந்து உங்கள் உடம்பில் இறங்கி வாக்கு கொடுத்து நிற்கும். அதற்கு முதன் முதலில் உங்களோட குலதெய்வம் திருவிழா எப்ப நடக்குதோ அந்த திருவிழா நடக்கிறதுக்கு ஒரு இருபத்தோரு நாள் இல்லை முடிந்தளவு பதினோரு நாள் காப்பு கட்டி விரதம் இருந்து கடுமையான விரதத்தினை கடைபிடிக்க வேண்டும். அதாவது ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, மாலையை போட்டுட்டு பீடி அடிக்கிறது, உம் நம்ம கணேஷ் புயலை அந்த மாதிரி புயலை போட்டுட்டு தெரியுது, இந்த மாதிரி புகைப்பழக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது. சுத்தமான முறையில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். உங்கள் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மனதார வேண்டுறீங்களோ அந்த அந்த அளவுக்கு உங்கள் குலதெய்வம் வந்து உங்கள் உடம்புல இறங்கி வாக்கு சொல்லும். அதனால கண் சரியான முறையில் விரதம் இருக்க வேண்டும். ஆஹ் உங்களால் முடிஞ்ச அளவு நல்லா விரதம் இரு விரதம் இருங்க. உங்களோட குலதெய்வம் திருவிழா என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஆஹ் அந்த குலதெய்வத்தை முதல்ல பாருங்க. உங்களுக்கு பிடித்த, அதாவது இந்த தெய்வம் தான் எனக்கு வரணும் அப்படின்னு ஒருத்தங்க நினைப்பாங்க. இல்லைன்னா என்னோட குலதெய்வம் ஒரு ஒரே தெய்வம் தான், அந்த இந்த தெய்வம் தான் வரணும் அப்படின்னா. அதே மாதிரி உங்களுக்கு போட்டி மாதிரி, அதாவது என் குலதெய்வத்தில் ஏற்கனவே ஒருத்தவங்க ஆடுறாங்கன்னா உங்க மேலே வர்றதுக்கு அந்த தெய்வம் வந்து ஆஹ் தாமதிக்கும். அதே மாதிரி வேகமா வராது, ஆஹ் வந்துட்டு வாய் திறக்காம போயிடும். அந்த மாதிரியும் வழிமுறைகள் இருக்கு. முதல்ல உங்களோட குலதெய்வம் வந்து உங்களிடம் பேசணும், அப்புறம்தான் உங்களுக்கு இறங்கும். முதல்ல சாமி எப்படி இறங்கும்னா, முதல்ல உடம்பு வந்து புல்லரிக்கும்னு சொல்லுவாங்க. புல்லரிப்பு அப்படின்னு மாதிரி வரும். வர வர இப்போ வந்து உங்க குலதெய்வத்துல கொட்டடிக்கிறாங்கன்னா கொட்டடிக்க கொட்டடிக்க நெஞ்சு பதட்டமாகும். ஆஹ் உங்க ஹார்ட் ரேட், அதாவது நெஞ்சு ரொம்ப துடிக்க பதட்டமாகி துடிக்க ஆரம்பிக்கும். ஆஹ் கண்ணுலாம் பிதுங்க ஆரம்பிக்கும், உடம்புலாம் முறுக்கேறும். முறுக்கேறி அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு மேலே ஏறி உக்காந்து உங்களுக்கு வந்து உள்ளேகளை அருள் கொடுக்கும். அருள் கொடுத்தாலும் சில பேருக்கு நினைவு இருக்கும், அருள் மருள் பாதி கொடுக்கும். அதாவது முழு அங்கீகாரம் உங்க மேல முதல்ல முதல்ல எடுக்காது. பாதி அங்கீகாரம் தான் உங்க குலதெய்வம் வந்து எடுக்கும். பாதி அங்கீகாரம் உங்க சுய நினைவு உங்களுக்கு கொடுக்கும். ஆனா வாய்க்கட்டு திறக்காது. வாய்க்கட்டு திறக்கிறது வந்து உங்க மேல ஒரு மூணு வருடம் கழிச்சு இறங்கினவன தான் உங்க மேல வாய்க்கட்டு அப்படிங்கிற ஒண்ணு திறந்து அதனுடைய பெயரை அங்க உச்சரித்து தனது எல்லையை வாங்கி கொள்ளும். அதாவது உங்க குலதெய்வம் வந்து இந்த தெய்வம் யாருன்னே தெரில அப்படின்னா அந்த இடத்துல உங்க குலதெய்வம் பெயர் சொல்லணும். அது அப்படி ஒரு தெய்வம் தான் இருக்கு, வந்தா கண்டிப்பா இந்த தெய்வம் தான் வரும் அப்படின்னு நினைச்சா அந்த குலதெய்வம் வந்து மூணு வருஷம் கழிச்சு அதற்குண்டான பதில் எல்லாத்தையும் சொல்லும். ஒவ்வொரு தெய்வம் உக்கிரமான கருப்பன் சாமி இந்த மாதிரி தெய்வங்களை நம்ம சோதிச்சு பார்க்கணும்னு நினச்சோம்னா அது நம்மளுக்கு கர சரியான ப பதிலை கொடுத்துட்டு போயிடணும். இதுலனா சில தெய்வங்கள் கட்டி போட்டிருப்பாங்க, மறைத்து கட்டி இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது அந்த தெய்வம் வந்து வாய்க்கட்டு திறந்து பேசாது. பேசுறதுக்குண்ட மூணு வருட காலம் அந்த மருளாடி அந்த குலதெய்வத்தினை சரியான முறையில் சுமந்து சென்றால் அவரிடம் அக்குலதெய்வம் வந்து பேசி தனது பெயரை சொல்லி தனது பூஜையை சொல்லி அவரிடமிருந்தே வாக்கு கொடுக்கும். அதற்கும் நம்மளுடைய கட்டுப்பாடு என்பது முக்கியம். நன்றி, வணக்கம். வேறு பதிவுகள் எது வேணும்னா கீழே கமெண்ட் செய்யுங்க, அதை பற்றி உங்களுக்கு பதிவு போடுறேன். அடுத்த பதிவு சாமி எப்படி வாய்க்கட்டு துறக்கிறது அப்படின்னு ஒரு பரிகாரம் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, அதை பற்றியும் வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம். இது நம்ம கருப்பன் பெருமை யூடியூப் சேனல். நான் உங்கள் சேதுபதி. நன்றி, வணக்கம்.